சீஷர்களுக்கு அந்த நாட்களிலே ஒரு பெரிய ஆசை, இந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கும். இவர் திடீரென்று நான் எருசலேம் போக போகிறேன், பாவிகள் கையில் என்னை ஒப்பு கொடுப்பார்கள், அவர்கள் என்னை சிலுவையில் அறைவார்கள், இப்படியெல்லாம் சொல்லுகிறாரே என்று ரொம்ப வருத்தம். பேதுரு கூட ஆண்டவரத்தில் சொல்ல, ஆண்டவரே இதெல்லாம் உமக்கு நடக்கக்கூடாது, இதெல்லாம் உமக்கு சம்பவிக்கக்கூடாது என்று சொன்னார். ஆண்டவர் மேல் உள்ள அக்கறையா இருக்கலாம், ஆனால் அவனுக்கு ஒரு சுயநலமும் அவர்களுக்கு இருந்தது, சீஷர்களுக்கு. ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால். இன்றைக்கும் இந்த வார்த்தையை தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஒரு ஆசை இருக்கிறது, இந்த இயேசு என் பக்கத்திலே இருந்தால் எனக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், என் குடும்பத்தில் ஒருவராய் அவர் என்னோடு கூட இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு எந்த குறை என்னாலும், பொருளாதார நஷ்டம்னாலும், அல்லது சமுதாயத்தில் பிரச்சனையினாலும், என்னன்னாலும் என் கூட இருக்கிற ஆண்டவர்கிட்ட நான் சொல்வேனே, அவர் உடனே ஏதாவது செய்து என்னை காப்பாற்றுவாரே என்ற ஒரு ஆசை, ஆவல் நம்ம எல்லாருடைய உள்ளத்திலும் இருக்கிறது. ஆண்டவர் உங்களையும் என்னையும் நாம் அவரை நேசிப்பதை விட 1000 மடங்கு லட்சம் மடங்கு அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார். ஆகவே ஒரு ரகசியத்தை சீஷர்களுக்கு அவர் சொன்னார். யோவானுடைய நற்செய்தி நூலில் 14ஆம் அதிகாரத்திலே 23வது வசனத்தை நீங்கள் அடிக்கோடிட்டு வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்நாள் முழுவதும் இது பிரயோஜனமான ஒரு வார்த்தை. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். Praise the Lord. எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். ஆண்டவர் சொல்கிறாரு, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம், நாங்கள் வந்து பரிசுத்த ஆவியானவருடைய சாயலாய் திருத்துவத்தின் மூன்றாம் நபராய் நாங்கள் மூன்று பேரும் ஒருவர் தான், அவனோடே வந்து வாசம் பண்ணும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆவிக்குரிய வாழ்வின் உன்னத நிலை என்பது இதுதான். அவரில் அன்பாய் இருந்தால் கற்பனை வசனத்தை கை கொள்ளுவான். வசனத்தை யாரெல்லாம் வாசித்து தியானித்து அதை வாழ்க்கையிலே கடைபிடிக்கிறார்களோ அல்லது கடைபிடிக்கிறீர்களோ, உங்கள் மேல் அவர் அன்பாயிருக்கிறார், உங்களுக்குள் வந்து அவர் வாசம் பண்ணுகிறார்.
ஆண்டவரோடு ஒன்றாய் இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கை மகா மேன்மையான வாழ்க்கை. இன்றைக்கு எத்தனையோ பேர் பல தரிசனங்களை சொல்வார்கள், பல சொப்பனங்களை சொல்வார்கள், பல தீர்க்க தரிசனங்களை சொல்வார்கள். எல்லாம் மேன்மையான வரங்கள் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இது எல்லாவற்றுக்கும், வரங்களுக்கும் வல்லமைகளுக்கும் தாளந்துகளுக்கும் மேலாக அவரே நம்மோடு கூட 24/7 நம்மோடு கூட வாழ்கிறதான ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு கூட சேர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை எவ்வளவு இனிமையானது தெரியுமா? நிமிடந்தோறும் வினாடிதோறும் அவர் நம்மை பாதுகாப்பாய் நடத்துவார். அவர் புல்லுள்ள இடங்களிலே நம்மை நடத்தி அமர்ந்த தண்ணீர்களிடையிலே நம்மை கொண்டு போய் விடுவார். நம் ஆத்துமாவை அவர் தேற்றுவார். நம்முடைய பிரச்சனைகள் நேரத்தில் நம் பக்கத்தில் இருந்து அவர் நம்மை தாங்கிக் கொள்ளுவார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, அவரோடு சேர்ந்து வாழ்கிற அந்த அனுபவம் யாருக்கு கிடைக்குமா? அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற இடத்தில். ஒருவன் என்னில் அன்பாய் இருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். என் வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் பிதா அன்பாயிருப்பார். நாங்களும் அவனில் அன்பாயிருந்து அவனோடே கூட வாசம் பண்ணுவோம். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, எத்தனை இனிமையான ஒரு கிறிஸ்தவ வாழ்வு ஆண்டவரே. இந்த வாழ்வு இல்லாமல் எத்தனை பேர் இன்றைக்கு நிம்மதியை தேடி, சமாதானத்தை தேடி உலகமெங்கும் அலைந்து திரிந்து கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. இந்த காலை தியானத்தில் நீர் வெளிப்படுத்தின இந்த மறைபொருளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவன் மனிதர்களாகி எங்களோடு கூட வாசம் பண்ணுவேன் சொல்லியிருக்கீங்களே ஆண்டவரே, இதை தவிர எங்களுக்கு வேறு என்ன வேண்டும் அப்பா? உம்முடைய வசனத்தை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கை கொண்டு வாழ எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி. இந்த காலை தியானத்திலே ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதி, காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், அவர்கள் கரம் பிடித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன்.